சும்மா இருக்க நாங்களும் ஆசைக்கு உருட்டி பார்ப்போம். நல்லா இருக்கான. ஆ
ஒரு ஆட்டோ ஒன்று செய்ய போகிறோம். என்ன மாதிரி செய்ய போகிறோம்னா இதை விட கொஞ்சம் பெருசாக.
பெருசா
அதாவது வந்து இந்த பெரிய ஆட்டோ வந்து
ரிவர்ஸ் பேர் எப்படி ரிவர்ஸ் எடுக்கிறேன் பார்த்து பழகுடா. கொண்டே போயிடுச்சுன்னா தான் தெரியும். இப்போ எவ்வளோ முடிஞ்சண்ணா இந்த ஆட்டோ செய்கிறதுக்கு?
இப்போ நாங்கள் வந்து இந்த ஆட்டோவில் நாங்கள் முந்தி சொன்ன நாங்கள் ஒரு 1.5க்கு செய்யலாம்னு சொன்னாங்க. நாங்கள் பெரிய ஆட்டோவுக்கு கொடுத்து அடிக்கிற இடத்துல தான் இதை நாங்கள் கொடுத்து செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ
மற்றது டிங்கர், பெயிண்ட்டு, mechanic கு இது வந்து நானும் என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய மருமகனும்.
ஆ ஓகே. ஆ
இந்த கிளாஸ் எல்லாம் பிளேன் கிளாஸு, நாங்கள் பிளாஸ்டிக் தான் வளைச்சி எடுத்து செய்திருக்கு.
ஆ பிளாஸ்டிக்.
பாருங்க லைட்டை,
ஆ ஓகே. இந்த கரையில் இந்த முன்னுக்கெல்லாம் லைட் போட்டுக்கிறீங்க. ஆ சிக்னல் லைட் மாதிரி மாதிரி தானே?
லைட்டெல்லாம் காட்டுங்க. ஓ park light, park light, park light, head light வேலை இது பாருங்க.
okay. இங்காலே மாரி இது, இங்காலே மாரி இது. ஆ ஹெட்லைட்டும் வேலை செய்யுது.
ஹெட் லைட்டு கனகாலம் பாவிக்காது.
ஓகே. பாவிக்காது. ஓகே.
மோட்டார் பிரச்சனை வரும், பேட்டரி பிரச்சனை வரும். அது கொஞ்சம் பொய்சான சாமான் தான்.
அனைத்துகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலிக்காண்டு எங்கே வந்தாங்கண்டா உங்களுக்கு இப்படி பின்னால் பார்த்தோன்னே தெரியும். அதாவது வந்து சின்ன ஆட்டோ, அதாவது வந்து இலங்கையில் முதல் தரம்னு சொல்லலாம். இலங்கையில் முதல் தரம் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டதும் இல்லை, உலகத்திலேயே முதல் தரம் ஆட்டோ சின்னன்னு சொல்லலாம். அதாவது வந்து இந்த ஐயா தான் ஏற்கனவே முதல் தரம் செய்து நல்ல எல்லாம் நிறைய பேர் பார்த்துருந்தவர். அதாவது வந்து தன்னுடைய பேரனுக்காண்டி வந்து ஆட்டோன்னு செய்திருந்தவர். அவர் வந்து இப்போ வந்து ஒரு மூன்றாவது ஆட்டோ வந்து ஒரு ஆட்கள் கேட்டதுக்காண்டி செய்திருக்கார். இப்போ அதை நாங்கள் காணொலிக்கு வந்து நாங்கள் இப்போ இதுவர் வந்து ஒரு சொந்தமாக வந்து ஒரு auto garage ஒன்று நடத்துகிறார். இப்போ இந்த கராஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தோம் என்றால் நாங்கள் செம்மணி வீதியில் வந்து கிட்டுப்பூங்காண்ட மெயின் நுழைவாயில், பிரதான நுழைவாயிலுக்கு அப்படியே முன்னால் பார்த்தோம்னா வேறு கராஜ் இருக்கும், auto garage. இங்கே வந்து நீங்கள் பெரிய ஆட்டோக்கள் எல்லாம் வேலைகள் செய்து கொள்ளலாம். டிங்கரிங் வேலைகள் சரி, mechanic வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாம் செய்து கொள்ளலாம். அதை விட அவர் இந்த சின்ன ஆட்டோவும் செய்து கொடுக்குறார். அதாவது வந்து இப்போ நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்களாண்டா, இப்போ உங்களுக்கு தேவை, இப்போ உங்கள்கிட்ட விட்ட ஒரு சின்ன பிள்ளைகள் இருக்கணும், அவைக்கு வந்து இந்த ஆட்டோ தேவை, நீங்கள் ஒரு கிஃப்டாக கொடுக்க போறீங்க, அப்புறம் என்ன பர்த்டே கிஃப்ட், முதலாவது பர்த்டே கிஃப்டாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இதாக கொடுக்க போறீங்களா இருந்தால் அந்த அண்ணாட்டை வந்து கொடுத்து ஆர்டர் கொடுத்து நீங்கள் செய்யலாம். இந்த ஆர்டர் கொடுக்குறது என்ன மாதிரி ஆர்டர் கொடுக்குறது, எவ்வளோ உங்களுக்கு கொடுக்கணும், மற்ற என்ன மாதிரி இதுக்கு செய்துக்கிறாண்டெல்லாம் நாங்கள் உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். ஓகே, மற்ற நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம காணொலி பார்க்குறேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். சரி, இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். பக்கத்தில் அண்ணா நிற்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்கள் என்ன பெயர்?
வணக்கம். பொன்னையா உதயகுமார்,
ஓகே, நீங்கள் வந்து கராஜ் வச்சுக்கிறீங்க, auto garage வச்சுக்கிறீங்க.
auto garage,
okay, இங்கே வந்து என்ன மாதிரி வேலை, ஆட்டோ கராஜில் என்ன மாதிரி வேலையில் இதில் செய்கிற நீங்கள்?
tinkering, paint, mechanic இவ்வளோ எங்களோட பிள்ளையெல்லாம் செய்யணும்.
எல்லாம் சார். ஆ ஓகே. இப்போ உங்களோட கராஜ் எப்போ திறந்து எப்போ மூடுவேண்ணா?
எப்போ திறந்து
எப்போ மூடுறது? எப்போ எத்தனை மணிக்கு திறப்பீங்களா, எத்தனை மணிக்கு மூடுறீங்க?
விடிய 8, 8:30 திறப்பம், 6:30 7 மணி வேலையை பொறுத்து.
ஆ அந்த இதை பொறுத்து தாண்டுவீங்க. மற்ற வந்து எல்லா நாளும் இருக்குமா இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிறு அநேகமாக தட்டி தவறி ஒரு அவசரம் என்றால் செய்து கொடுக்கணும் என்றால் ஞாயிறு வேலை செய்து கொடுக்குறது.
வேலை செய்யுது
மற்றும்படி ஞாயிற்றுக்கிழமையில லீவு தான்.
இல்லை. மற்ற உங்களோட கராஜ் எங்கே இருக்குன்னு கேட்டால் சரியான அட்ரஸ் சொன்னீங்களாண்டா?
ஸோ எங்களோட கராஜ் வந்து செம்மணி ரோட்டில் கச்சேரி நல்லூர் ரோட் சந்தி 394 கச்சேரி நல்லூர் வீதி, நல்லூர் யாழ்ப்பாணம்.
ஆ ஓகே. அதாவது வந்து கிட்டு பூங்கான நுழைவாயிலுக்கு முன்னே இருக்குது.
முன்னால் எதிரே. ஓ
ஓகே. அதாவது வந்து இந்த நாங்கள் கிட்டு பூங்கால அங்காலேயும் ஒரு நுழைவாயில் இருக்குது.
இல்லை இல்லை, இதுதான் மெயின் வாசல், இதுதான் மெயின் வாசல், மெயின் வாசல் அதுதான்.
இதான் மெயின் வாயில். என்ன மெயின் நுழைவாயிலுக்கு முன்னே கராஜ் இருக்குது. அப்படி அங்கால திருப்பி காட்டிடுவோம். அங்கே கராஜ் அங்கால அண்ணாண்ட ஆட்டோகள் இருக்குது.
இதுதான் கராஜு.
ஆட்டோ மட்டும் தான் செய்கிறீங்க என்ன?
ஆட்டோ மட்டும் சகல வாகனம் செய்வேன். நான் ஆட்டோ தான் இப்போ செய்கிறேன்.
ஆட்டோ தான் செய்கிறது. இப்போ அண்ணா தான் இப்போ வந்து ஒரு குட்டி ஆட்டோ செய்துக்கிறாங்க. இங்கால மூன்றாவதாக செய்துக்கிறீங்க என்ன?
மூன்றாவது ஆள், மூன்றாவது ஆள்.
முதல் ஒன்று அண்ணா முதல் செய்த நேரம் நல்ல ஒரு ஃபேமஸாக இருந்தது. மற்ற ரெண்டாவது நல்ல ஓடுறது செய்துருக்கீங்க. ரெண்டாவது முதலாவது யாருக்கு செய்றீங்க? பேரனுக்கா?
முதலாவது பேர் என்ன செய்தது?
பேரன். அது இப்போ நிற்கிதா?
ஓ வீட்டை நிற்கிது.
வீட்டை நிற்கிது. இது வந்து மூன்றாவது யாருக்கு இப்போ செய்திருக்கிறீங்க?
மூன்றாவது இது மன்னார் ஆக்களுக்கு போகுது. இப்போ வருது நம்ம எடுத்து கொண்டு போகிறது.
மன்னராக்கள் பத்து. ஆ ஓகே. என்ன மாதிரி ஆட்டோ பற்றி சொல்லுங்களேன், என்ன மாதிரி செய்கிற என்னன்னு சொல்லுங்களேன்.
ஆட்டோவை பற்றி சொல்கிறதுண்டா என்ன, அதாவது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்னுடைய பேரனுக்கு பிறந்த நாள் வந்த இடத்துல தான் நான் இப்படி ஒரு ஆட்டோவாக உருவாக்கி செய்து கொடுக்கணுமென்று ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்படி செய்து கொடுத்தேன் நான். இப்போ செய்து கொடுத்த இடத்துல தான் இப்போ இதுவெல்லாம் போட்ட இடத்துல ஆக்கள் பார்த்துட்டு இனங்கள் செய்தாங்கோன்னு சொன்ன இடத்துல பருத்துறை ஆக்களை கொண்டு செய்து அது கொடுத்துட்டேன். அதுவும் போட்டிருக்கேன் ரெண்டாவது இடம்.
ஆ ரெண்டாவது போட்டுனீங்க.
ஓ முதலாவது ஒரேஞ்ச் கலர் பேரண்ட, ரெண்டாவது சிவப்பு கலர் பருத்துறை ஆக்களுக்கு. இது மூன்றாவது ஆட்டோ மன்னாருக்கு போகுது. இப்போ ஆக்கள் வந்து கொண்டிருக்கிறேன் கொண்டு போகிறதுக்கு ஆட்டோவை
நீல கலர் வந்து கொண்டு போகிறதுக்கு. ஓகே. என்ன மாதிரி இது எவ்வளோ காலம் செல்லு இது ஒரு உங்களுக்கு எடுத்து தயாரித்து எடுக்கிறதுக்கு?
செய்கிறதுக்குண்டா அப்படியும் ஒரு மாதம் பிடிக்குது, ஒரு மாதம் பிடிக்குது.
ஒரு மாதம் பிடிக்கும். இப்போ வந்துன்னா இப்போ இந்த ஆட்டோ நாங்கள் பக்கத்துலேயே ஒன்று நிப்பாட்டி வச்சுக்கிறோம். பக்கத்தில் உண்மையான ஆட்டோ நிப்பாட்டி வச்சுக்கிறோம்.
ஓ
இப்போ இதே மாதிரி எல்லாம் வளைச்சு எல்லாம் செய்துக்கிறீங்க. ஆனால் இதில் எல்லாமே நீங்கள் கையாலேயே செய்கிறதா?
எல்லாம் கை தானே, ஒன்றும் எங்கள்கிட்ட மிஷினரின்றது எங்கள்கிட்ட ஒன்றும் கிடையாது, எல்லாம் கையால் தான்.
ஓகே.
அதே சமயம் கேஸ் வெல்டிங்கே பாவிக்க இல்லை இதுக்கு.
ஆ
அதே சமயம் ஒரு லேத்து கொடுத்து இதில் போய் ஒண்டண்டானா லேத்தில் போய் இது செய்ய வேணுமென்ற கட்டாயம் வேற இல்லை.
சரி இல்லை.
நானே எல்லாம் முழுக்க செய்து லேத்துக்கே போகாமல் செய்து இவ்வளோ முடிச்சிட்டான்.
ஆ ஓகே. மாதிரி இந்த முன் இதுகளெல்லாம் என்ன வளைச்சு எடுக்கிற நீங்கள்
அதெல்லாம் நாங்கள் அதே என்ன எங்களோட தொழில்நுட்பங்கள் தான்.
பழகிட்டீங்க, அந்த வேலையிலேயே பழகிட்டீங்க.
ஓ பெரிய ஆட்டோக்கள் வேலை இது எங்களுக்கு அந்த அனுபவத்தை வச்சு தான் நாங்கள் செய்ய வெளிக்கிட்டது.
ஓகே. ஆ
ஏற்கனவே செய்த இடத்துல இந்த அதாவது வந்து இந்த ஆரம்ப காலத்தில் நாங்கள் வேலை செய்தது இந்த காருகள் வேனுகள் அதுகெல்லாம் நான் வேலை பழகினது.
ஆ ஓகே. ஆ
பழகின இடத்துல பிறகுதான் திருப்பி அந்த 90ஆம் ஆண்டு பிரச்சனை, கடும் பிரச்சனையால் வந்த காலத்தில் நான் எங்களுக்கு அந்த பெரிய வாகனங்கள்ட வேலைகள் இல்லாமல் போச்சு. அப்போ வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை அப்போ எங்களுக்கு கடுமையாக இருந்தது.
இல்லை போயிட்டு.
இருந்த இடத்துல தான் பிறகு இந்த மண் ஆட்டோ வந்து ஓட வலிக்கிட்டது. மண் எண்ணெயில் பெட்ரோல் இல்லை அப்போ.
ஆ மண்ணெண்ணெய் என்ன அந்த சத்தம் கேட்குற இல்லை? என்ன சைலன்சர் சத்தம் கேட்குமில்ல?
அது பழைய ஆட்டோக்கள் டு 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 வெறும் தான்.
வேறு.
அது பழைய ஆட்டோக்கள் அப்படித்தான். ஏன்னா இப்போத்தைய நியூ மாடல் ஆட்டோக்கள் இல்லை.
ஆ
அப்போ ஆகக்கூடியது 21 டேஸ் தான் இங்கே யாழ்ப்பாணத்தில் நின்றார்.
ஆ
பிறகு பிறகு தான் நம்பர் கூடிய ஆட்டோக்கள் எல்லாம் வந்து இப்போ 3 நம்பர்ல எல்லாம் வந்துட்டுது ஆட்டோக்கள். அப்போ அந்த காலகட்டத்திலேயே நாங்கள் வேலை துவங்கினாங்க. அதாவது வந்து 90ஆம் ஆண்டு துவங்கினாங்க.
ஓகே.
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன்.
அப்போ மகனுக்கு கல்யாணம் செய்து வச்சாப்புல தான் பேர பிள்ளை பிறந்தாப்புல அவற்றை பேர்த்தைக்காக இப்படி ஒன்றை செய்வோம் வந்துட்டு செய்து வழிகிட்டு வெற்றியும் கண்டிருக்கிறோம். ஆக்களும்
என்ன பேரன் என்ன சொன்னார் உங்களை ஆட்டோ கொடுத்தோன்னே என்ன சொன்னார் பேரன்?
அவர் ஒரு வயசு தானே அவருக்கு, இப்போ தான் கொஞ்சம் விளங்கும் ஆளுக்கு முதல்.
பிறகு பிறகு அவர் வளர்ந்து வேற தான் அந்த வீடியோ எல்லாம் பார்ப்பேன்.
ஆமாம், இப்போ இப்போ 1.5 வயசு தாண்டிட்டுது.
தாண்டிட்டு
இனி தான் அவருக்கு இதுகளை பற்றி கொஞ்சம் விளக்கம் வரும். இப்போ என்னடா சின்ன வயசு தானே.
விளக்கம் பெறும். ஓ
அப்போ அவர் வந்து உள்ளுக்குள்ளே ஏறி இருக்க மாட்டார் ஆட்டோவில். இப்போ என்ன பிரச்சனைன்னா தான் தள்ளி கொண்டு தெரியும்.
ஆ தள்ளி கொண்டு இப்போ இதை பார்த்தோன்னே எங்களுக்கே ஒரு ஆசை வரும்.
ஓ, தான் தள்ளுறதும் ஓ தள்ளி கொண்டு போகிறதும் அங்கே அங்கே இங்கே அதை முண்டிக்கிட்டு நின்றுட்டோன்னா திருப்பி நாங்கள் சொல்ல தவிர திருப்பி மற்றவளும் விவசாய தள்ளி கொண்டு வருவேன்.
தள்ளி கொண்டு வருவேன்.
அந்த பழக்கம் ஒன்று அவருக்கு இருக்குது. ஏற்றி உள்ளுக்குள்ளே ஏற்றி விட்டால் அவர் உள்ளுக்குள்ளே இருக்க மாட்டார்.
ஆ
இனி மற்ற ஆட்கள் பிடிக்காம விட மாட்டார்.
ஆ தனக்கு தண்டு தான்
ஓ, கையை கையை தள்ளி போட்டு தானே தள்ளி கொண்டு போவார், தள்ளி கொண்டு வருவார். அவர் அப்படி ஒரு இது, அவருக்கு அப்படி ஒரு விருப்பம்.
அவர் விளையாடணும்னாலும் செய்து கொடுத்தது.
ஓ, விளையாட்டு இது தானே, அதாவது வந்து இது என்ன என்ஜின் போட்டு ஓடுதா இல்லை தானே, விளையாட்டு இது தானே.
அப்போ அது உங்களுக்கு கொஞ்சம் பார்க்க ம் ஓ ம்
அப்போ அவருக்கு நல்ல விருப்பம்.
விருப்பம். இப்போ எவ்வளோ முடிஞ்சண்ணா இந்த ஆட்டோ செய்கிறதுக்கு?
இப்போ நாங்கள் வந்து இந்த ஆட்டோலாம் நாங்கள் முந்தி சொன்ன நாங்கள் ஒரு 1.5க்கு செய்யலாம்னு சொன்னாங்க.
ஆ
அதாவது வந்து நாங்கள் அந்த வேலை செய்த கணக்கை வச்சு நாங்கள் சொல்ல இல்லை. அதாவது அந்த கூலி காசுகள் அதுகளை எங்களுக்கு என்ன செய்தபடியே அந்த கணக்கு முடிஞ்சது.
முடிஞ்சது.
இனி நாங்கள் இப்படி செய்து கொடுக்கல என்ன பிரச்சனைண்டா நாங்கள் கூலிகள் அதுகள் கணக்குகளை பார்த்து தானே செய்ய வேணும்.
செய்யணும். ஓகே,
ஆகபடியால் நாங்கள் இப்போ 2.75 லட்சம் ரூபாய்க்கு முதல் ஒரு ஆட்டோ, ரெண்டாவது ஆட்டோ செய்து கொடுத்துருக்கிறேன்.
செய்து கொடுத்த நீங்கள்
இதுக்கும் 2.75 லட்சம் ரூபாய்க்கு மன்னாருக்கு போகுது ஆட்டோ. ஆக்கள் வந்து கொண்டிருக்கிறேன்.
வந்து கொண்டிருக்கணும். ஓகே. இப்போ ஏன்னா இப்போ நீங்கள் முதல் வந்து பேரனுக்கு உங்கள்ட இதுக்கு சொந்த இதுக்கு செய்ததால் வந்து அதை கணக்கு பார்த்துருக்க மாட்டீங்க.
இப்போ வெள்ளனா கணக்கு பார்க்கல, நாங்கள் சாமானம் வேண்டதும் செய்கிறோம். அப்போ முடிஞ்ச கணக்கை பார்த்தா ஒரு 1.5 முடிப்பு எங்களுக்கு.
ம்
அப்போ நாங்கள் வேறு செய்த எங்கள்கிட்ட கூலிகள் அது அதுன்னு நாங்கள் போட்டு பார்க்கல.
ஒன்றரை முடிஞ்சது, ஒன்றும் போட இல்லை.
அப்போ பிறகு பிறகு பார்க்கல இப்படி ஒன்றை செய்யக்கல எனக்கு லாபத்தை வேணும் தானே.
அதான் வேணும்.
எந்த பெரிய தொழிலை விட்டுட்டு இதை செய்த நான் இருந்தால் எனக்கு இதில் லாபம் இல்லாட்டி நான் இதை செய்யாமல் நான் எந்த பெரிய தொழிலை செய்து உழைக்கிற அளவில் பார்ப்பேன்.
ம் இல்லை உழைக்கிறாள்
ஆயபடியால் நான் அந்த எனக்கு என்னுடைய கூலியையும் பார்த்து என்னுடைய மிச்ச பகுதியையும் பார்த்து தான் இப்போ நான் 2.75 லட்சம் ரூபாய்க்கு இந்த ஆட்டோவை செய்து கொடுக்குறேன்.
2.75 லட்சத்துக்கு. ஓகே. இப்போ என்ன இப்போ இது செய்கிறீங்கண்ணே, இப்போ இந்த பார்ட்ஸ் இப்போ இது எல்லாமே என்ன இப்போ ஒரிஜினல் ஆட்டோவுக்கு வர்ற மாதிரி எல்லா பார்ட்ஸும் வருமா? இந்த லெதர் மேலே போகிற லெதர் எல்லாமே அதுலேருந்து வருமா?
இதெல்லாம் இப்போ கூட் பேக்கர் இதாவது வந்து இந்த கூட்டு அடிக்கிறது நாங்களும் இல்லை, நாங்கள் பெரிய ஆட்டோவுக்கு கொடுத்து அடிக்கிற இடத்துல தான் இதை நாங்கள் கொடுத்து செய்கிறோம்.
ஆ ஆ ஓகே. ஆ
மற்றது டிங்கர் பெயிண்ட்டு mechanic கு இது வந்து நானும் என்னுடைய பிள்ளைகளும் என்னுடைய மருமகனும்.
ஆ ஓகே. ஆ இப்போ உங்கள் ஃபேமிலியாக தான் இந்த கடையும் வச்சுக்கிறீங்க கராச்சும்?
ஓ, என்னுடைய மருமகனும் என்னோட வேலை செய்கிறார். அவர் டிங்கர் பெயிண்ட் அவர் எல்லா வேலையும் செய்வார் அவரும்.
ஆ ஓகே. ஆ
அதாவது வந்து என்னுடைய மகளை கல்யாணம் செய்தது.
கல்யாணம் செய்து. ஓகே.
ஓ,
அவற்றை மகனுக்கா கொடுத்தது யாரு கொடுத்த நீங்கள் முதல்?
மூத்த மகன்ட்ட.
மூத்த மகன். ஓகே. அப்போ ஒருத்த அந்த அவ முதல் வந்து டிங்கர் பெயிண்டிங் இவ செய்கிறது, மற்ற அந்த கூட அடிக்கிற வேறு ஆட்கள் செய்கிறேன்னு
அது வேறு ஆக்கள் தான் கொடுத்து செய்கிறோம். இது நாங்கள் கூட்டுகள் நாங்கள் வந்து செய்ய மாட்டோம்.
செய்ய மாட்டீங்களா? ஓகே.
ஓ, அதுக்குரிய ஆக்கள் செய்ய வரும். அது
ஆ ஓகே. ஆ மற்ற இப்போ என்னண்டா, இப்போ நீங்கள் மெயினாக உங்களுக்கு ஆட்டோ வேலையில் இருக்கும், இப்போ அதுவும் செய்யணும், அந்த ஆட்டோ வேலையும் செய்யணும், இதுவும் செய்யணும், என்ன வேலை அதை சமாளிக்கிறீங்க?
பிள்ளைகளும் செய்கிறபடியாக ஒரு மாதிரி சமாளித்து கொண்டு இருக்கோம். இப்போ தனியாக நான் தான் செய்கிறதா இருந்தால் கஷ்டம்தான். நாங்கள் இது எல்லாமே நாங்கள் முடியாது.
கஷ்டம்.
ஏனெண்டா நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கோம். உழைக்கிற ஆட்டோக்காரர் வந்து குழம்பி கொண்டு பின்னா என்னடா என்ன நாங்கள் உழைக்கிற ஆட்டோக்கள் இப்படி இருக்குது, நீங்கள் விரும்பி அடுத்த என்னட்ட வேலையை பெற மாட்டுது.
அவ அவசரப்படுத்த வேணாம்,
என்ன காரணம் என்னென்னா அவை அதில் நிப்பினோம், எங்களுக்கு உழைப்புகள் பிரச்சனையாக போகணும், இவர்கிட்ட கொண்டு போய் வேண்டாம்ன்ட்டு வேறு இடங்களில் தொழில்களும் விட மாறப்பாங்க.
அதுதான் பிரச்சனை. ஓகே.
ஆயபடியால் என்னோட பிள்ளைகள் இருக்கிறபடியாக பெரிய ஆட்டோக்களை பிள்ளைங்களை இப்போ செய்யப்பட்டு கொண்டு நான் இதை செய்து கொண்டு அவையால் செய்யக்கூடிய வேலையை இதில் விட்டுடுறது.
அவையை செய்ய விட்டுட்டு
அப்புறம் நான் மாறி அதை மாறி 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 வேலை செய்து கொண்டு இருக்கிறோம்.
மாறி மாறி செய்கிறது. இப்போ முக்கியமான வேலை இப்போ உங்களால் செய்ய முடிஞ்ச வேலையை நீங்கள் செய்யணும், மிச்சமாகவே
ஓம் ஓம் ஓம். மெயினாக பார்த்து கொண்டு மற்ற செய்யக்கூடிய பிள்ளைகளும் எல்லாம் மெயினாக செய்யக்கூடிய அளவுக்கு செய்கிறாங்க, செய்வினோம்.
செய்யணும். ஓகே.
இப்போ பெயிண்ட்டு வந்து ரெண்டாவது மகன், திங்கர் வந்து மூத்த மகன், மற்றது mechanic வந்து மூன்றாவது மகன், மற்றது டிங்கர் mechanic பெயிண்ட்டு செய்யக்கூடிய அளவுக்கு மருமகன் அவரும் செய்வார்.
ஆ ஓகே. மூன்றாம் மகன். மருமகன். ஓகே. இப்போ எல்லாரும் பங்கிட்டு செய்கிற ஆளே இல்லை தெரியாது
ஏனென்றால் எல்லாரும் ஒன்றா இருக்கிறபடியாக அந்த வேலை இல்லாட்டி இந்த வேலை, இந்த வேலை இல்லாட்டி இந்த வேலை மாறி செய்கிறபடியாக அவர் ஒரு முக்கால் கட்டத்துக்கு மேலே எல்லா வேலையும் செய்வார்.
செய்யணும், செய்வீங்க.
ஓ,
ஓகே. மற்ற இதில் வந்து இப்போ இந்த டயர்லாம் போட்டுருக்கீங்க தானே என்ன? இப்போ இந்த சின்ன டயர்லாம் வருதோ?
அதுதான். அது வந்து ஆட்டோ கண்டு வரையில தம்பி.
ஆ
இது வந்து என்ன தேவைக்கு வந்ததோ தெரியாது. ஆனால் ஆட்டோ டயர் மாதிரியே இருந்து பெரிய ஆட்டோவும் பாருங்க, சின்ன ஆட்டோ இதையும் பாருங்க, டயருக்கு வித்தியாசம் இல்லை.
ஓ அதான் நான் பார்த்தேனே. ஓ
சின்ன அதாவது வந்து சைஸ் தான் வித்தியாசம் இல்லையா, உருவமைப்பு வந்து ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி அதுக்கும் இதுவும் அப்படியே ஒரு அச்சசல் ஒரே மாதிரி இருக்குது.
ஓ, அதே மாதிரி. அப்போ நான் பார்த்தேன் இன்னும் அந்த இந்த ஆட்டோவின் வடிவமைப்பு டயர் இன்னும் கூடுதலாக எங்களுக்கு கை கொடுக்குது.
இது ரெண்டு பேரும் கூட
என்னென்னா பார்க்கல அப்படியே பெரிய ஆட்டோ, இது சின்ன ஆட்டோ.
பெரிய இது அப்படியே என்ன இப்போ மேல் இதெல்லாம் நல்லா கேட்க அந்த டயர் வித்தியாசமாக இருந்தால் எடுத்து கொடுக்காது.
ஓ, டயர் வித்தியாசம் பண்ணால் ஆட்டோ எடுத்து கொடுக்காது.
இது வந்து நல்ல இதாக இருக்குது.
ஓமோ,
மற்ற இப்போ இந்த கண்ணாடியெல்லாம் நீங்களே வாங்கி செய்கிறதா இல்லாடி?
இது கண்ணாடி, இது மோட்டார் சைக்கிளுக்கு ஏதோ வர கிளாஸ் நாங்கள் வாங்கி தந்துருக்கோம்.
ஆ ஓகே.
இந்த கிளாஸ் எல்லாம் பிளேன் கிளாஸு, நாங்கள் பிளாஸ்டிக் தான் வளைச்சி எடுத்து செய்திருக்கு.
ஆ பிளாஸ்டிக் வளைச்செடுத்து.
இதுகளெல்லாம் அந்த பின்னுக்கு வர பெரிய ஆட்டோவுக்கு பின்னுக்கு வர கிளாஸ்.
ஆ இந்த இதில் பின்னால் வர்றேன்னு
ஓ, பின்னுக்கு வரதை நாங்கள் இதுக்கேற்ற மாதிரி வளைச்சி எடுத்து வெட்டி எடுத்துருக்கு.
வளைச்செடுத்து. ஓகே. ஆ ஓகே. மற்ற பார்த்தோம்னா உள்ள சீட் ஒன்று, சின்ன சீட் ஒன்று போட்டுருக்கீங்க என்ன?
ஓ, அது டிரைவர் சீட்.
டிரைவர் சீட் ஒன்று சின்ன பிள்ளை இருக்கக்கூடிய மாதிரி கீழே அந்த காப்பீட்டு இதெல்லாம் செய்து போட்டுருக்கீங்க என்ன?
ம் ம். ஓ, அப்புறம் எல்லாம் சும்மா பெரிய ஆட்டோ கண்ட ரப்பர் சீட்டே அதுக்கேற்ற மாதிரி வெட்டி போட்டிருக்கு.
ஆ ஓகே. மற்ற இருக்க உள்ள வயரிங், சின்ன வயரிங் ஒன்று போது என்னதுக்காண்டி என்ன?
வயரிங் லைட்டு போட்டிருக்கிறோம்.
ஆ லைட்டு போட்டுருக்கீங்களா?
ஓ, பாருங்க லைட்டை.
ஓகே. ஆ ஆ ஓகே. இந்த கரையில் இந்த முன்னுக்கெல்லாம் லைட் போட்டுருக்கீங்க என்ன? ஆ சிக்னல் லைட் மாதிரி மாரி தானே?
லைட்டெல்லாம் காட்டுங்க. ஓ, park light, park light, park light, head light வேலை இது பாருங்க.
okay. இங்காலே மாரி இது, இங்காலே மாரி இது. ஆ ஹெட்லைட்டும் வேலை செய்யுது.
Head Light
okay.
ஓகே. மற்ற இப்போ இதில் SS 19 இருக்குல்ல, என்னத்துக்காணியண்ணா?
அது வேண்ட இனிஷியல் நம்பர் தானே வேண்ட.
ஆ அப்போ சொன்னது
அதாவது வந்து இந்த ஆட்டோ எனக்கு ஓட தந்த ஆக்கள்ல நம்பர் தான், அவே தந்த நம்பரை தான் நான் போட்டு விடுவேன்.
நம்ம தான். மற்ற அந்த சாயனன்றதும் அவன் அந்த பேர் என்ன பேர்.
அது அவேன்ற பேர், பிள்ளைன்ற பேர்.
ஓகே. அப்போ இப்போ அதில் தந்தால் நீங்கள் அதுலேயும் அடிச்சு கொடுப்பீங்க என்ன?
ஓ,
ஆ ஓகே. பார்த்தீங்கன்னா ஆட்டோ உண்மையிலேயே அங்காளையும் இங்காலையும் பார்க்க வந்து இந்த சைஸ் மட்டும்தான் வித்தியாசம் இல்லையே, மிச்ச வேற ஒரு பெரிய வித்தியாசங்களால் கண்டுபிடிக்க இயலாது. இப்போ அதில் வந்து நம்பர் பிளேட் இருக்கிற மாதிரி இதில் நாங்கள் SS 2019 இருக்குது, அதில் பேர்கள் போகிற மாதிரி இதில் பேர் இருக்குது. முன்ன எல்லாமே நல்ல நீட்டாக இருக்குது.
அதே பிள்ளை இந்த இனிஷியல் நம்பரும் பிறந்த ஆண்டும் தான் அது.
பிறந்த ஆண்டு 2019 பிறந்த பிள்ளை.
ஓ, நாங்கள் எங்களுக்கு போட்ட மாதிரி அவே தங்களுக்கும் இதே மாதிரியே எங்களோட பிள்ளைக்கு இந்தையும் போட்டு தாங்க வந்து அப்படியே போட்டு கொடுத்துருவோம்.
ஆ போட்டுதாங்க. மற்ற என்ன இப்போ உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முதல் இதுக்கு ஆர்டர் தந்தால் உங்களால் இது செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே?
ஒரு மாதத்துக்கு முன்னே, 2 மாதத்துக்கு முன்னே தருவோம்.
2 மாதத்துக்கு முதல் தரணும்.
ஓ,
ஆ ஓகே. இப்போ இது வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி தர, ஆர்டர் பண்ணுறேன்டா இப்போ உங்களுக்கு ஃபோன் நம்பர் இருக்கானே?
ஃபோன் நம்பர் யூடியூப்பில் போட்டிருக்கு தானே, அந்த நம்பர் தானே தொடர்பு கொள்ளலாம் தெரியும். இப்போ நீங்களும் போட்டு விடுங்க என்னுடைய நம்பரை.
ஆ ஓகே,
ஏற்கனவே போட்டிருக்கிறோம், ஏற்கனவே போட்டவே தான் இவை தொடர்பு கொண்டு இதுகளை எங்களோட தொடர்பு கொண்டு தான் இதை செய்ய தந்தவே.
செய்ய தந்த. ஓகே. இப்போ அண்ணா
ஓ, இப்போ நீங்கள் வேணுமெண்டா நீங்களும் என்னுடைய நம்பரை போட்டு விடுங்க.
போடு.
இன்னும் ஆக்கள் பார்த்து தங்களுக்கு தேவையாண்டா என்னோட தொடர்பு கொள்ளட்டுக்கும்.
ஓகே
மற்றும்படி வேண்ட பெரிய ஆட்டோக்கள் இருந்தால் கொடுத்து, இப்போ ஒரு கதைக்கு இப்போ சின்ன ஆட்டோ இது, தங்கள்கிட்ட பெரிய ஆட்டோ இருக்குமா இருந்தாலும் என்னோட தொடர்பு கொண்டால் வேலையை நாங்கள் உங்களுக்கு செய்து தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம்.
சரி ஓகே. இப்போ அண்ணா வந்து தருவார், நம்பர் தருவார், நான் அதில் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்ள. நீங்கள் பார்த்துட்டு இப்போ இதை சின்ன ஆட்டோ செய்யணும்னாலும் நீங்கள் ஒரு 2 மாதத்துக்கு மாதிரி கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். பெரிய ஆட்டோவில் சில வேலைகள் என்னென்ன என்னென்ன வேலைகளை பெரிய ஆட்டோ பெயிண்டிங் அதெல்லாம் செய்வீங்க தானே பெரிய auto Mechanic.
painting, tinker, mechanic.
இப்போ என்ன இப்போ ஒரு
மற்றது கூட்டு வந்து நாங்கள் அடிக்கிற இல்லை. உங்களுக்கு அப்படி சிரமமாக இருக்குமா இருந்தால் கூட்டை நீங்கள் செய்து வாங்கன்னா அதுக்குரிய கூலியை தர நாங்கள் கொடுத்து நாங்கள் உங்களுக்கு செய்திடலாம்.
செய்து கொடு. இப்போ வந்தேன்னா இப்போ ஒரு ஆட்டோ ஃபுல்லாகவே பெயிண்டிங் பண்ணணுமெண்டா என்ன மாதிரி எவ்வளோ காலம் எடுக்கும்?
பெயிண்டிங்குக்கோ பெரிய ஆட்டோ செய்கிறோட்டா இப்போ கால நேரம் இப்போ அதுகளையும் இருக்குது.
பெரிய ஆட்டோ ஒரு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணணும்.
என்ன பிரச்சனைட்டா மழை நேரங்கள், இப்போ வெயில் நேரம், எப்படி பார்த்தாலும் ஃபுல்லாக ஒரு பெரிய ஆட்டோ நாங்கள் செய்து எடுக்கிறோன்னா 1.5 மாதம் பிடிக்கும்.
மழை நேரம் அது காயாது என்ன 1.5 மாதம் முடியும் ஃபுல்லாக எடுக்கிறேன்னு
ஃபுல்லாக பெரிய ஆட்டோ, ஃபுல்லாக டிங்கரிங், ஃபுல்லாக பெயிண்ட்டு, mechanic, அது எல்லாம் ஃபுல்லாக வெளியில் எடுக்கிறோன்னா 1.5 மாதம் பிடிக்கும்.
1.5 மாதம் முடியும். அதுக்கேற்ற மாதிரி தந்தால் தான் நீங்கள் அதில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, அதாவது வந்து நான் சொன்னேன் பெரிய ஆட்டோவுக்கு.
பெரிய ஆட்டோ இப்போ சின்ன இல்லை, சின்ன ஆட்டோ வந்து 2 மாதத்துக்கு முதல்ல தரணும்.
ஓ,
இப்போ பெரிய ஆட்டோ ஒரு ஃபுல் வேலையாண்டா.
2 மாதத்துக்கு முதல் எனக்கு ஓட தருவோம்.
ஓகே, நீங்கள் அதுக்கு மேலே தந்தால் எல்லா இதுக்கும் நீட்டாக செய்து தருவேன்னா. மற்ற என்ன இப்போ இதில் வேறு இதில் மட்டும் இப்போ நீங்கள் பேரனுக்கு செய்து கொடுத்தீங்க அதே சைஸ் தானே, இல்லாட்டி அதில் மக பெருசு சின்ன என்ன பேர் கொஞ்சம் பெருசு அதை நான் பார்த்தேன் நான்.
ஓ, இது கொஞ்சம் வித்தியாசம், கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் பெருசு.
ஓகே.
அதை விட கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது. என்னென்றால் கொஞ்சம் அகலங்களால் கூட அந்த கபுளி அது என்றால் ஓ கொஞ்சம் கொஞ்சம் கூட, கணக்கா இல்லை.
ஆ நீளமும் கொஞ்சம் கூட தானே? ஓகே, கொஞ்சம் கொஞ்சம்.
அது நேரடியாக அந்த ஆட்டோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதையும் அதையும் நான் வெஜ் எடுத்திருப்பேன். அது வேறு பேரப்பிள்ளையாக அங்கே வீட்டை கொண்டு போயிட்டார்.
வீட்டை கொண்டு போயிடணும்.
அதில் அங்கே எடுக்க இயலாது. போய் வந்து எடுத்து இப்போ படம் எடுக்கக்கொள்ள பிரச்சனையாக இருக்கும். போய் கொள்ள வேலைகளையும் விட்டுட்டு போக முடியாது.
ஓகே ஓகே ஓகே
அதால் தான் அந்த ஆட்டோவை நான் காட்டே இல்லை.
காட்டையில்
காட்டியிருந்தால் இப்போ அந்த ஆட்டோவும் இந்த ஆட்டோவும் உங்களுக்கு வித்தியாசங்களும் தெரியும்.
தெரியும்.
அதே சமயம் ஏற்கனவே நாங்கள் செய்து கொடுத்த ஆட்டோ ரெண்டு ஆட்டோவும் பக்கத்தில் பக்கத்தில் ஒரேஞ்ச் கலர் எங்களை, அதாவது வந்து என்னுடைய பேருண்ட மற்ற சிவப்பு கலர் ஒன்று அந்த பருத்துறையாக்கும் ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் விட்டு தான் எடுத்து காட்டிட்டாங்க.
ஆ ஓகே.
இதுக்கு காட்ட முடியாமல் போயிட்டுது.
அது தூர இடத்துல இருக்கிறால காட்ட முடியாமல் போயிட்டுது.
ஓ
மற்ற இப்போ நான் என்ன கேட்கணும்னு நினச்சேன்டா, இப்போ உங்களுக்கு வந்து இப்போ பேரனுக்கு பர்த்டே என்ன இது என்ன எல்லாரும் போய் கடையில் வாங்கி கொடுப்பீங்க தானே, உங்களுக்கு என்ன ஒரு ஐடியா வந்தது இந்த ஆட்டோ தான் செய்து கொடுக்கணுமாண்டு?
ம் அது நான் பார்த்தேன் என்னட்டா, இப்போ ஏற்கனவே உங்கள் எல்லோரும் முதலையும் நான் சொல்லியிருக்கிறேன் என்னென்னா, அந்த ஜீப்புகள் கார்கள் வந்து கனகாலம் பாவிக்காது.
பாவிக்காது. ஓகே.
மோட்டார் பிரச்சனை வரும், பேட்டரி பிரச்சனை வரும். அது கொஞ்சம் பொய்சான சாமான் தான்.
ம்
அப்போ நான் கன்னடத்தில் போய் பார்த்தலானே இந்த ஜீப்பு நிற்கிது, இந்த கார் நிற்கிதுண்டா அது பழுதா போச்சுது அப்படி இப்படி என்று ஒருத்தரும் சொல்லுவேன். நம்ம பேட்டரி இறங்கிட்டுது.
சொல்லுவேன்.
அப்போ நான் பார்த்தேன் அப்படி ஒன்றை வேண்டி கொடுக்குறது தான் எங்களை வீட்டுக்காரி விருப்பம்.
ஆ ஓகே.
அப்போ நான் சொன்னேன் அதுகள் எல்லாம் பழுதா போகிற சாமாங்க, இதெண்டா காலங்காலமாக இருக்கும், நான் இப்படி ஒன்றை செய்து கொடுப்போம் என்ற போது தான் நான் இந்த முயற்சியை எடுத்து செய்து கொடுத்தேன். நான் அது வெற்றியும் அளிச்சிருக்குது.
இப்போ முதல் தரம் செய்ய நான் பெரிய வெட்டி, சும்மா வெட்டியில் பெரிய வெட்டி. ஏன்னா இப்போ பார்க்க போனால் நீங்கள் தான் முதல் தரம் அந்த சின்ன ஆட்டோ செய்தது. இப்போ கடையில் விற்கிறண்டாலும் ஜீப்புகள் இருக்கே ஒழிய இந்த ஆட்டோன்ற ஒரு இடமும் இல்லை தானே,
ஆட்டோண்ட அதாவது வந்து நாங்கள் எங்களை பெருமையாக சொல்ல இல்லை. இங்கே இலங்கையில் ஆட்டோ இப்படி சின்ன ஆட்டோ இப்படி குட்டி ஆட்டோ இலங்கையில் ஒருத்தருக்கு செய்ய இல்லை, செய்ய மாட்டேன்னு மட்டும் நான் சொல்ல வரே இல்லை.
ஒருத்தருமே இல்லை ஆனால் ஒருத்தரும் செய்யலை.
ஓ அந்த முயற்சி எடுக்க இல்லை. அதுக்காக நான் தான் மேலே ஆறுனு நான் சொல்ல வரே இல்லை.
ம் அதான்.
ஒருத்தர் மற்றாக்கள் முயற்சி எடுக்கலை, நான் முயற்சி எடுத்தேன், வெற்றி அளிச்சிருக்கு.
இப்போ முதல் தரம் செய்யக்க என்ன மாதிரி உங்களுக்கு சவால் இருந்தது? ஏன்டா ஒன்றுமே உங்களுக்கு தெரியாது, இப்படி தான் இருக்க போகிறது தெரியாது,
அதுதான் முதல் தரம் செய்யக்குள்ள அளவுகள் கணக்குகள் விளங்காது.
விளங்காது.
நீளங்கள் அகலங்கள் எவ்வளோ வரப்போகுது எவ்வளோ வைக்க போகிறோம்ன்றதை ஒவ்வொன்று ஒன்றா செய்து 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 தான் கொண்டு வந்து தண்டு கொண்டு தான் அதன் அளவுகளை நாங்கள் பிடிச்சது. அப்போ பெரிய ஆட்டோ கண்டா எங்களுக்கு அளவுகள் தெரியும்.
ஆ ஓகே.
ஆக மிஞ்சினா இன்னொரு ஆட்டோவில் போய்ட்டா கண்டு டேப்பை பிடிச்சி அளந்தால் இந்த கணக்குக்கு வர வேணுமென்றது தெரியும்.
ம் அளந்து பார்க்கலாம் தெரியும்.
இதுக்கு இங்கே நாங்கள் அளவெடுக்கிறது. அப்போ அளவெடுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஏதோ எங்களோட மூளையை கொண்டு தான்.
கொஞ்சம் சரியாக கஷ்டப்பட்டிருப்பீங்க அந்த மாறி மாறி இரண்டு
ஓ சில வேளையில் ஒட்டினதும் சில வேளை வெட்டுற வட்டி கொஞ்சம் நீட்ட ஓடும் இல்லாட்டி ஒடுக்கணும் அப்படியான கட்டங்களும் இது வந்தது.
ஒடுக்கணும்
அப்படி கட்டாயம் வரும்.
வெறும்.
ஏனெண்டா நாங்கள் எங்களோட மூளையை கொண்டு தானே செய்கிறோம். அதாவது வந்து இந்த கணக்கில் போடுவோம் இந்த கணக்கில் செய்வோம் வேண்டாம்.
ம்
அது செய்து கொண்டு போய்க்கல சில வேளையில் வித்தியாசம் வரலாம், வரும்.
அதான் அதான். நிறைய இப்போ இனி செய்யக்க வந்து பெருசாக அந்த கஷ்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். கஷ்டமாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ஓமாம், குறை இப்போ ரெண்டாவது செய்தோம், இப்போ மூன்றாவது செய்திருக்கிறோம். அளவுகள் இருக்குத்தானே இப்போ செய்த அளவு.
ம்.
அப்போ அதில் என்ன புலவிட்டோம்ன்றதை பார்த்துட்டு அடுத்த செய்யல நாங்கள்.
கொஞ்சம் திருத்தி திருத்தி தான் அனுப்புவேன்.
ஓ மற்றது இன்னும் உண்டு, இது மூன்றாவது ஆட்டோ, நாலாவது ஆட்டோன்ட்டு நான் வெளியிடுவேன். ஆனால் கொஞ்சம் நாள் எடுக்கும்.
ம்.
நாலாவது ஆட்டோ செய்கிறதா இருந்தால் இப்போ ஒரு கதைக்கு இப்போ ஓடுற தருவினமாண்டா எங்களுக்கு இந்த சைஸாக வேணுமெண்டா நான் இந்த சைஸாக செய்து கொடுப்பேன்.
சரி எடுப்பீங்க.
அதாவது வந்து என்னுடைய அட்வர்டைசனுக்காக ஒரு ஆட்டோ ஒன்று செய்ய போகிறேன், என்ன மாதிரி செய்ய போகிறேன்டா இதை விட கொஞ்சம் பெருசாக.
ஆ. பெருசா.
அதாவது வந்து இந்த பெரிய ஆட்டோ வந்து அகலம் வந்து 47 இஞ்சியான அகலம், 47 இஞ்சி தான் நம்ம ஆட்டோ வந்து அகலம்.
47 இன்ச்சு. ஓகே. ஓகே. ஆ.
அப்போ உதிர்ந்த சைஸில் சரி அரைவாசி, சரி அரைவாசி வரத்தக்கன.
ஆ சரி அரவா.
அதாவது வந்து இது 3ல் 1 பங்குன்னு சொல்லலாம்.
ஆ 3ல் ஒரு பங்கு.
அது சரி அரைவாசி பாதி அந்த சைஸுக்கு நான் ஒன்று செய்ய போகிறேன்.
ஓகே. சரி.
அதாவது வந்து அடுத்த செய்திகளை கிட்டத்தட்ட இந்த இதை விட ஒரு அடி உயரம் பெறலாம்.
ஓகே. ஆ.
மற்றது இஞ்சாலேயும் ஒரு 6 இஞ்சி அகலமாக வரும்.
அகலமாக வரும்.
ஓ முன்பக்கம் அதே மாதிரி அகலம் வரும்.
ஓகே. ஆ.
விரைக்குள்ள இந்த ஆட்டோன்ற சரி பாதி இதில் வரும்.
வரும். இப்போ அதுக்கு வந்து ஒரு கணக்கான சின்ன பிள்ளை இருந்து ஓடக்கூடிய மாதிரி நல்ல இதாக இருக்கும்.
ஓ இப்போ இது வந்து 3ல் 1 பங்கு தான் இது.
ஆ. நீ அரைவாசி.
பெரிய ஆட்டோன்னா 3ல் 1 பங்கு. என்ன செய்ய போகிறது பெரிய ஆட்டோவில் சரி அரைவாசி பாதி செய்கிறது.
அரை. சரி. இப்போ இதுக்கு வந்து இன்ஜின் இல்லை தானே? என்ன இன்ஜின்
இங்கே இல்லை. ஆனால் மோட்டார் எல்லாம் போட்டு அதை ஓட பண்ணுவேன், அதோட பண்ணுவேன்.
அது ஓட பண்ணுவீங்க. ஓகே. அதை ஓடக்கூடிய மாதிரி தான் செய்ய போகிறீங்க என்ன?
இது இது இதுக்கும் செய்யலாம், செய்ய முடியாதுன்ட்டு செய்யலாம்.
செய்ய
ஆனால் புள்ள கண்ட்ரோல் பண்ணாது.
கொண்டு பண்ணாது. இப்போ இந்த பிள்ளை எங்கேயாவது கொண்டே விட்டுட்டேன்டா
சின்ன பிள்ளை, அதாவது வந்து 5 வயதுக்கு உட்பட்ட பிள்ளை தான் ஓட போகுது இப்போ இந்த ஆட்டோவை.
அதான்.
ஆனால் கண்ட்ரோல் பண்ண மாட்டோம், ஆபத்துகளை கொடுக்கும்.
இப்போ இதை எங்கேயும் கொண்டு இடிச்சு விட்டா இப்போ இந்த பிள்ளைக்கு இதாக போயிடும்.
ஓ இப்போ ஏன் மோட்டரில் ஓட இல்லாதோண்டா ஓடலாம், ஆனால் புள்ள கண்ட்ரோல் பண்ணாது.
ஓடலாம்.
அதாவது வந்து 4 சில்லு வாகனம் அவை வந்து சும்மா பிடிச்சிருக்க நேரே ஓடும்.
ஓடும்
இது எப்போ திரும்பினாலும் இங்கே அங்கே இங்கேன்னு போயிடும்.
அங்கால. ஏன்னா நீங்கள் இப்போ சொன்னீங்க கொஞ்சம் இது வேண்டாம், உங்களோட பேரன் வந்து இப்போ தள்ளி கொண்டு திரியக்க ஓகே, அது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
ஓகே, ஓமாம்
இதே பேரன் இப்போ முறுக்க வலிக்கிட்டா இங்கே கொண்டே முட்டினா இதாக போயிடும், கஷ்டமாக போயிடும்.
கொண்டே சொல்லிடுவேன். இப்போ ஒரு கதைக்கு நாங்கள் ஆளை ஏற்றி போட்டு நாங்கள் தள்ளினோம்னா அவருக்கு ஹேண்டில் நேரம் பிடிக்க மாட்டேன்.
பிடிக்க மாட்டேன். இப்படி வலை இங்கால இங்கால வலை
அங்கே போவார் இங்கே போவார். ரெண்டாவது அந்த விளையாட்டு புத்தி தானே.
விளையாட்டு
அப்போ நான் இது போய் இடிச்சிருமோ இல்லாட்டி பிரண்டுடுமோ விழுந்துருமோன்னு அவைக்கு தெரியாது.
தெரியாது.
அப்போ 5 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளையாண்டா நாங்கள் ஓ நம்பி சொல்லலாம், பிள்ளை இப்படி செய்யும் இப்படி இப்படி என்று நாங்கள் பக்கத்தால் போய் கொண்டும் மோட்டரை போட்டு சும்மா ஒரு ஒரு நடக்கிற வேகத்தை அதிலே அரைவாசி வேகத்தில் உருளப்படலாம், செய்யலாம்.
நம்பி கொடுக்கலாம். இந்த உள்ள பண்ணலாம். இப்போ அடுத்ததாக செய்கிற வந்து என்ன 5 வயசு பிள்ளை பாவிக்கக்கூடிய 5 வயசுக்கு மேலே இருக்கிற பிள்ளை
5 வயதுக்கு இல்லை, அது ஒரு 7 வயது 8 வயதுக்கு உட்பட்ட உள்ள ஓடத்தக்கனா தான் செய்ய போகணும் பெருசு.
செய்ய போகிறீங்க. ஓகே. அடுத்த முறை செய்து
அதாவது வந்து பெரிய ஆட்டோன்ட்டு அரைவாசி சைஸுக்கு.
அரைவாசி
இப்போ வேறு ஆட்கள் இப்போ ஓட நேரம் பண்ணோம்னா இந்த சைஸு செய்கிறது
இந்த சைஸ். இப்போ அவ வந்து அதே சைஸில் கேட்டால் பெரிய சைஸில் கேட்டாலும் செய்து கொடுக்கலாம் தானே? என்ன
செய்யலாம். ஆனால் அமௌண்ட்டோட பார்க்கல அவே செய்யாயிரம் அந்த அளவுக்கு.
அந்த கொஞ்சம் விலை கூட வரும் செய்யாயினம்,
இதே 2.75 லட்சம் ரூபாண்டா மோட்டர் எல்லாம் போட்டு செய்ய என்ன 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வேணும்.
அது கொஞ்சம் கூட வரும், அது கொஞ்சம் மேலே வரும்.
அப்போ எவ்வளோ முடிய போகுது?
அதுதான்.
அப்போ மினக்கட்டாயிரம் இந்த அந்த ஆட்டோவை
ஆனால் இப்போ அந்த கூட வந்து இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கில் வாங்கி விடுறாண்டா விடலாம் என்ன விருப்பம்
அது அவேண்ட விருப்பம். ஆனால் நானே எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு வேண்ட மாட்டேன்.
வேண்டாம்.
யாரும் வேண்டைகளை சொல்லினா உதை வாங்குற நேரம் உண்டை வாங்கினேன் கோயில் குளம் வந்து அங்கே இங்கேண்டு போகலாமே, ஏன் உதவ வாங்குறீங்கன்ட்டு 4 பேர் சொன்னோன்னே மனங்கள் மாறிடும்.
அதுதான் மாறிடும்.
உண்மை அதுதான்.
அதுதான். ஓகே, வாழ்த்துக்கள் அண்ணா. அடுத்த கட்டாயம் செய்யுங்க, எனக்கு அடியுங்க, நாங்கள் வந்து வீடியோ எடுப்போம்.
சரி,
ஓகே, இப்போ அண்ணா வந்து நிறைய தகவல் சொல்லியிருப்பார். இப்போ ஆட்டோ பற்றியும் சொல்லியிருப்பார், மற்ற நிறைய தகவல் சொல்லியிருப்பார். இப்போ நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கணுமெண்டா, இப்போ இன்னொரு ஆட்டோ உங்களுக்கு வீட்டாரும் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமெண்டா, இப்போ நான் கீழே நம்பர் போட்டுக்கொள்வேன். நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்து அண்ணாட்ட கதைச்சு அதுக்கேற்ற மாதிரி இப்போ 2 மாதத்துக்கு முதல்ல இல்லை ஒரு 3 மாதத்துக்கு முதல்ல கொடுத்துக்கொள்ளலாம். அப்போ தான் அண்ணா செய்து தரலாம். என்ன ஏன்னா நீங்கள் உடனே கேட்டால் இப்போ கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா வந்து நாங்கள் போய் கடையில் வாங்கி கொண்டு வந்து தர்ற விஷயம் இல்லை. இருந்து மினக்கட்டை ஒன்றும் வளைச்சி எடுத்து இந்த இதெல்லாம் வளைச்சி இந்த முன்னானெல்லாம் வளைச்சி எடுக்கிறதெல்லாம் பெரிய வேலை.
விஷயம் இல்லை, செய்தெடுக்கணும். எல்லாம் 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 கையாலேயே செய்தெடுக்கணும். அச்சு போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி எடுக்கிற அலுவல் இல்லை.
இப்போ ஒரு நாங்கள் சட்டி வாணி என்றால் ஒரு அச்சுக்க வார்த்தை போட்டு எடுக்கலாம். இது அப்படி எடுக்கல. அதை நீங்கள் முதலே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எடுத்து தெரியல. அண்ணாண்ட நம்பரை நான் கீழே போட்டு கொள்வேன். ஓகே, நன்றி அண்ணா.
நான்
நன்றி. சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் கடைசியாக என்னெண்டா, இப்போ இந்த ஆட்டோ பார்த்தோன்னு ஒரு ஆசை ஒன்று வருது. நாங்களும் வந்து ஓடி பார்க்கணும் வந்து. என்னெண்டா தலை மட்டும்தான் உள்ளே போகும், நாங்கள் உள்ளே போயிடலாம். இப்போ சும்மா இருக்க நாங்களும் ஆசைக்கு உருட்டி பார்ப்போம். நல்லா இருக்கானா என்ன தனுஷான் வாங்கி தரவாடா? வாங்கி தரவா? பாதி.
கொண்டு போவேன். மன்னார்காரோட அடிபட்டு போக வேண்டியதான்.
ஆனால் உண்மையாக நல்லா ஜாலியாக இருக்கு. அப்படி உருட்டி உருட்டி கொண்டு தெரியும்.
சண்டையில நிக்கிறோம்.
நாங்கள் வந்து சின்ன ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர்களை வச்சு ஓடி தெரியுது. இது நல்லா இருக்குது. இப்போ இப்படி இருக்கு.
அந்த பைக்குக்கு பக்கத்துல இருக்க விட்டு போவோம்.
அப்படி அங்கால இஞ்சால போ.
அதுல சைஸே விட்டு போவோம்.
ரிவர்ஸ் பேர் எப்படி ரிவர்ஸ் எடுக்கிறேன்னு பார்த்து பழகுறா. கொண்டே போயிடுச்சுன்னா தான் தெரியும். ஓகே, பைக்கை கொஞ்சம் கிட்டியா விடுறேன் பாரு.
எந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிற நேரம் நிற்கும். ஹெல்மெட் எடுத்து
பைக்கும் இவரை மாட்டோம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது இவர் கொஞ்சம் உயரமாக இருக்கு. பைக் வந்து ஒரு எப்பன் உயரம் முன் ஹெட் வந்து. மற்றும்படி எல்லாமே இந்த சம மாட்டோம். ஒரு பைக்குன்னே தான். நீளம் அகலம் கொஞ்சம் பைக் கொஞ்சம் கூட, நீளம் கொஞ்சம் கூட, பைக் கூட, ஆட்டோ குறைவு.
பைக்கை விட குட்டி கேட்டு இதெல்லாம் ஓடுவா.
ஓ ஓகே, எங்களை பார்த்தோன்னா பொறாமை தானே. உண்மையாக பார்த்தா பொறாமையாக தானே இருக்கு.
இது அதுலயும் போட்டு இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வேறு இங்கே சீட்டை வந்து வேறு. அந்த சீட்டெல்லாம் நல்ல ஒரு லக்ஸரி சீட் மாதிரி நல்லா நீட்டாக செய்திருக்கு. என்ன இப்போ எங்களால் உள்ள ஏறி இருக்க இல்லாது. ஓகே, இப்போ நீங்களும் தேவையாண்டா நீங்கள் அண்ணாட ஆர்டர் கொடுத்து செய்யலாம். ஓகே, இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்து நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்ன சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியை சந்திப்போம். பாய்.